கோவை மருதமலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நடைபெறவுள்ள கந்தசஷ்டி சூரசம்ஹாரம் மற்றும் திருக்கல்யாண உற்சவங்கள் குறித்து முழுமையான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி கோவில் நிர்வாகம் தெரிவித்திருப்பதாவது, இவ்விழா அக்டோபர் 22 புதன்கிழமை முதல் அக்டோபர் 28 செவ்வாய்க்கிழமை வரை நடைபெறவுள்ளது. அக்டோபர் 22ஆம் தேதி காலை 7 மணிக்கு விநாயகர் பூஜையுடன் விழா தொடங்கும். காலை 9:15 மணிக்கு கங்கணம் கட்டுதல் நிகழ்ச்சி நடைபெறும். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் காலை 10 மணி முதல் 12 மணி வரை யாகசாலை பூஜை மற்றும் அபிஷேக பூஜைகள் நடைபெறும். மாலை 5 மணி முதல் 7 மணி வரை சுவாமி திருவீதி உலா நடைபெறும். அக்டோபர் 27ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 6:30 மணிக்கு மூலவரிடம் சண்முகார்ச்சனை மற்றும் காலை 11 மணிக்கு உற்சவரிடம் சண்முகார்ச்சனை நடைபெறும். மதியம் 3 மணிக்கு அன்னையிடம் வேல் வழங்குதல், சுவாமி சூரசம்ஹாரத்திற்கு எழுந்தருதல் நிகழ்வும், அதன் பின்னர் 4 மணிக்கு சாந்த அபிஷேகம் நடைபெறும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அக்டோபர் 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை திருக்கல்யாணம் நடைபெறும். இதனைத் தொடர்ந்து புஷ்ப பல்லக்கில் சுவாமி திருவீதி உலா வரும் நிகழ்வு நடைபெறும். மேலும் அக்டோபர் 27 மற்றும் 28 தேதிகளில் மலை கோவிலுக்கு 2 சக்கரம் மற்றும் 4 சக்கர வாகனங்களில் செல்வதற்கு பக்தர்களுக்கு அனுமதி இல்லை. பக்தர்கள் மலைப்படிகள் வழியாக அல்லது கோவில் பேருந்து சேவையை பயன்படுத்தி மேலே செல்லலாம் என கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. மருதமலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நடைபெறும் சூரசம்ஹாரம் மற்றும் திருக்கல்யாணம் கோவை மட்டுமின்றி மாநிலம் முழுவதும் உள்ள பக்தர்களின் கவனத்தை ஈர்த்து வருகிறது.